அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். நாம் செய்யும் அமல்கள் எல்லாம் அல்லாஹ்விடத்தில் உயர்த்தப்படும் சிறந்த நாள், சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படும் நாள் வியாழக்கிழமை இன்று நாம இருக்கிறோம். இந்த நாளில் ஓதுறா மாதிரி சிறந்த ஒரு துவாவை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். அந்த துவா என்னன்னு சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். நிறைய வீடியோக்களை, என்னுடைய வீடியோலும் சரி, நிறைய இதை மாதிரி இஸ்லாமிக் சேனல் அந்த மாதிரி வீடியோஸ் போடுறவங்க வீடியோலும் சரி, கமெண்ட் செக்ஷனில் பார்க்கும்போது கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போயிடுச்சுன்னா வள வளன்னு பேசுகிறீங்க, கொழ கொழன்னு பேசுகிறீங்க, ஷார்ட்டாக முடிங்க, சின்னதாக முடிங்க, சீக்கிரமாக முடிங்கன்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்க்குறேன். நான் என்னுடைய வீடியோலும் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ரெண்டு அருட்கொடைகள் கொடுத்துருக்கான். ஒன்று ஆரோக்கியம், இன்னொன்று ஓய்வு. இது எல்லாமே நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இது ரெண்டுத்தை பற்றியும் நிச்சயமாக மறுமையில் கேள்வி கணக்கு இருக்குது. இப்போ நம்ம கிட்ட டைம் இருக்குது. இந்த ஓய்வு, அதாவது இந்த டைம், இதுக்காகவும் நிச்சயமாக நாம் மறுமையில் விசாரிக்கப்படுவோம். உனக்கு இவ்வளோ நேரம் இருந்துச்சு, இத்தனை ஆயுட்காலம் நீ வாழ்ந்த இந்த நாட்களில் நீ எப்படி பயன்படுத்தின, மார்க்க கல்விக்காக எந்த அளவுக்கு பயன்படுத்தின, இறைவனை வழிபடுவதற்காக எந்த அளவுக்கு நீ பயன்படுத்தின சொல்லிட்டு நிச்சயமாக நாம் ஒவ்வொருவரும் மறுமையில் இதற்காக விசாரிக்கப்படுவோம். இந்த மாதிரி நீங்க லாங் வீடியோஸ், இஸ்லாமிக் சம்பந்தமான வீடியோஸை நீங்க பார்க்கும்போது கேட்கும்போது உங்கள் ஓய்வு நேரத்தை ஒரு நல்ல ஒரு விஷயத்துல நீங்க செலவு பண்ணியிருக்கீங்க. இது எல்லாமே உங்களுக்கு மறுமையில ஆட் ஆகும், அதாவது மறுமையில சேர்க்கப்படும், நன்மையா உங்களுக்கு சேர்க்கப்படும். நீங்க ஒரு ஒரு நிமிஷமும் இதுக்காக செலவு பண்ற ஒவ்வொரு நிமிடமும் கண்டிப்பா உங்களுக்கு வீண் போகாது. நம்ம யூடியூப்ல எத்தனையோ வீடியோஸ் பார்ப்போம், பெரிய பெரிய லென்த்தா போகும், படம் பார்ப்பாங்க, டிவியில சீரியல் பார்ப்பாங்க. அதுக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது அது ஒரு பெரிய விஷயமா தெரியவே தெரியாது. ஆனா இந்த மாதிரி பயான் வீடியோலாம் கேட்கும்போது ஒரு எட்டு நிமிஷம் பத்து நிமிஷம் போனாலே அது ஒரு பெரிய லாங் வீடியோவா அவங்களுக்கு தெரியும். ஆனா நீங்க மற்ற விஷயங்களுக்காக செலவு பண்றீங்க பாத்தீங்களா, உலக விஷயங்களுக்காக டிவி பார்க்கறது, மற்ற சாதாரண யூடியூப் வீடியோஸ் பார்க்கறது, இதற்காக நீங்க செலவு பண்ற ஒரு நிமிஷம் கூட நாளைக்கு மறுமையில சாட்சி சொல்ல வராது. ஆனா இந்த மாதிரி நீங்க வீடியோ பார்க்குற ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷங்களும் உங்களுக்காக சாட்சி சொல்ல வரும், உங்கள் நன்மையை அதிகரிக்கக்கூடிய நிமிடங்கள் இது எல்லாமே. அதனால இதுக்கு மேல இந்த ஒரு வார்த்தையை நீங்க சொல்லாதீங்க. இந்த வீடியோன்னு இல்லை, எந்த வீடியோவோட கமெண்ட்ஸ்லயும் இந்த மாதிரி சொல்லாதீங்க, ரொம்ப லாங்கா போவாதீங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா எங்களுக்கும் ஆசை இல்லை ரொம்ப நேரம் உக்காந்து உங்ககிட்ட பேசணும்னு சொல்லிட்டு. ஷார்ட்டா முடிக்கணும் தான் பார்ப்போம்.
வெறும் துவா மட்டும் சொல்லிட்டு போகும்போது அந்த அளவுக்கு அதோட சிறப்பு நம்மளுக்கு தெரியாது. அந்த துவாவை சார்ந்த சில விஷயங்கள் நம்ம சேர்த்து சொல்லும்போது அதனால கிடைக்கிற அந்த பலன்கள், அந்த துவாவோட சிறப்பு சொல்லிட்டு நம்ம சொல்லும்போது இன்னும் அதிகமாக அந்த துவாக்களோட நமக்கு ஈடுபாடு இருக்கும். அதோடு இல்லாம எனக்கும் ஒரு நன்மை கிடைக்கும். நான் இவ்வளோ நிமிஷம் உங்ககிட்ட இந்த மாதிரி ஒரு பயான் சொல்லிட்டு செலவு பண்ணியிருக்கேன்னா இதற்கான நன்மை எனக்கும் வரும், உங்களுக்கும் வரும். எனக்கும் வீட்டில் நிறைய வேலைகள் இருக்கு, கிச்சன்ல வேலை இருக்கு, இது எல்லாமே ஒதுக்கிட்டு தான் நாங்களும் இதை செஞ்சுட்டு இருக்கோம். நானும் இல்லை, இந்த மாதிரி வீடியோ போடுற எல்லாருக்கும் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. டைம் வந்து நீட்டணும், வேணும்னு நீட்டணும்னு இல்லை. அப்படி சொல்லும்போது நம்ம நார்மலாக இப்படி பேசும்போது கொஞ்சம் டைம் கொஞ்சம் லென்த்தாக போயிடுது. அதனால கொஞ்சம் மன்னிச்சு நீங்க கொஞ்சம் பொறுமையா பாருங்க. இன்ஷா அல்லாஹ் இதற்கான பலனை அல்லாஹ் உங்களுக்கு நிச்சயமாக தருவான். வியாழக்கிழமை சிறந்த நாள். இந்த மாதிரி சிறந்த நாட்கள்ல நாம சில சிறப்பான துவாக்கள்ல குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களிலிருந்து இருக்கிற சிறப்பான துவாக்களை எடுத்து நம்ம ஓதி வரும்போது நம்முடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரும். இதை நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அந்த வகையில தான் நம்முடைய சேனல்ல வாரம் வாரம் வியாழன் மற்றும் வெள்ளிக்கிழமை சில சிறந்த துவாக்களை நான் எடுத்து ஓதி அதை குறிப்பிட்ட எண்ணிக்கையில ஓதியும் போட்டுட்டு வரேன். அந்த மாதிரி தான் இன்னைக்கும் ரொம்ப சிறப்பான ஒரு துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதிய துவா. இந்த துவாவை பத்தி ஒரு சிறப்பு என்னன்னா, போர்க்களத்துல ஒருவர் போரிடாம புறமுதுகிட்டு ஓடி இருந்தாலும் அவங்களுக்கு மன்னிப்பு வழங்கப்படும் இந்த துவாவை ஓதுறதால. இப்ப நாம இருக்கிற இந்த காலத்துல போர் அப்படிலாம் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் போர் இருந்தது. அதுல நிறைய பேர் இந்த மாதிரி தவறுகளும் செஞ்சிருக்காங்க. அப்படி அவங்க தவறுகள் செஞ்சாலும் இந்த துவாவை ஓதுனா அவங்களுக்கு மன்னிப்பு உண்டு அப்படின்னு நபி அவர்கள் கூறியுள்ளார்கள். அப்போ இந்த துவா எவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு துவா சொல்லிட்டு நாம புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம காலத்துல போர் இல்லைனாலும் அந்த பாவத்தையும் எப்படிப்பட்ட ஒரு பாவத்தையும் மன்னிக்கும் இந்த ஒரு துவா கேட்கறதால அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். நமக்கு இங்கு ஏற்படுற ஒவ்வொரு சோதனைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் காரணம், முதல் காரணம் நாம செஞ்ச தவறுகள் தான். அது சிறிய தவறுகளா இருக்கலாம், இல்ல பெரிய பெரிய பாவங்களா கூட இருக்கலாம். சிலது தெரிஞ்சு நம்ம செஞ்சிருக்கலாம், சிலது நமக்கு தெரியாம நடந்திருக்கலாம். ஆனா ஆக மொத்தம் நம்முடைய பிரச்சனைகளுக்கு முதல் காரணம் இந்த பாவங்கள் தான். இந்த பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டாலே நம்முடைய பிரச்சனைகள் எல்லாமே ஒன்னொன்னா விலகிடும். நம்ம என்ன தேவை வேண்டி அல்லாஹ் கிட்ட கேட்கிறோமோ அது எல்லாத்தையும் அல்லாஹ் உடனே நிறைவேற்றி தருவான். நமக்கு ஏதாவது முக்கிய தேவை ஏதாவது ஆக வேண்டி இருந்தா இந்த மாதிரி சிறப்பான பாவ மன்னிப்பு துவா ஏதாவது ஒண்ணு எடுத்து நீங்க மனப்பூர்வமா உணர்ந்து ஓதி பிறகு உங்க தேவை என்னவோ அதை கேட்கும் போது உங்களுடைய ஹாஜத்தை நிச்சயமா அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அந்த வகையில இன்னைக்கு சிறப்பான நாள். நம்முடைய அமல்கள் அந்த வாரத்துல நாம செஞ்ச அமல்கள் எல்லாமே இந்த நாள்ல தான் அல்லாஹ் கிட்ட உயர்த்தப்படுது. மலக்குமார்கள் மேல கொண்டு போறாங்க. இந்த மாதிரி நேரத்துல நாம சிறப்பான துவாக்களை கொண்டு நம்ம துவா செய்யும் போது அதுவும் கணக்குல எடுக்கப்படும். அந்த மாதிரி டைம்ல நம்முடைய ஹாஜத்துக்கள் விரைவில் நிறைவேற அதிகமா சான்ஸ் இருக்கு. அதனால இன்னைக்கு நான் ஒரு சிறந்த ஒரு பாவ மன்னிப்பு துவா தான் சொல்ல போறேன். ரொம்ப சின்ன துவா இது. ஒரு பத்து முறை நான் ஓதுறேன். நீங்க பத்து முறையோட நிக்காம நூறு முறையா ஓதிக்கிங்க. எப்பனா வியாழக்கிழமை மஹரிப் தொழுதுட்டு அப்படியே உட்காந்து நூறு முறை ஓதி பிறகு உங்க தேவைகளை அல்லாஹ் கிட்ட கேளுங்க. இப்போ அந்த துவாவை நான் ஓதி காமிக்கிறேன். அஸ்தக்ஃபிருல்லாஹல்லஸீ லா இலாஹ இல்லா ஹுவ அல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹல்லஸீ லா இலாஹ இல்லா ஹுவ அல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹல்லஸீ லா இலாஹ இல்லா ஹுவ அல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹல்லஸீ லா இலாஹ இல்லா ஹுவ அல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹல்லஸீ லா இலாஹ இல்லா ஹுவ அல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹல்லஸீ லா இலாஹ இல்லா ஹுவ அல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹல்லஸீ லா இலாஹ இல்லா ஹுவ அல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹல்லஸீ லா இலாஹ இல்லா ஹுவ அல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹல்லஸீ லா இலாஹ இல்லா ஹுவ அல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹல்லஸீ லா இலாஹ இல்லா ஹுவ அல் ஹய்யுல் கய்யூம் வ அதூபு இலைஹி. அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகிறேன். அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் என்றென்றும் ஜீவித்திருப்பவன், என்றென்றும் நிலைத்திருப்பவன். மேலும் அவன் பக்கமே பாவ மன்னிப்பு கோரி மீள்கிறேன். இந்த துவால அல்லாஹ் கிட்ட நாம பாவ மன்னிப்பு கேட்கிறோம். அஸ்மால் உஸ்னா உள்ள சிறப்பான ரெண்டு பேர்கள் அல் ஹய்யு அல் கையூம், அந்த ரெண்டு பேர்களை கொண்டு அல்லாஹ் கிட்ட நாம பாவ மன்னிப்பு கேட்கிறோம். கேட்டால் கிடைக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு ரெண்டு பேர்கள் இந்த அல் ஹய்யுல் அல் கையூம். இந்த ரெண்டு பேரும் இந்த துவால கடைசியில இருக்கு. அதனால நாம என்ன கேட்டாலும் நிச்சயமா அல்லாஹ் அதை நமக்கு தருவான். அதுவும் இந்த துவாவை நூறு முறை ஓதி கேட்கும் போது நம்ம கேட்டது இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமே நம்மளுக்கு கிடைக்கும். இன்னைக்கு கூட அல்லாஹ் உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யலாம். ஏன்னா சிறந்த நாள் மஹ்ரிப் நேரத்தில் சிறப்பான இந்த துவாவை நம்ம ஓதுறோம். அதுவும் இல்லாமல் கேட்டதும் கிடைக்கக்கூடிய சிறப்பான ரெண்டு வார்த்தைகள் அல் ஹய்யு அல் கையூம், இந்த ரெண்டு வார்த்தைகளை கேட்டு அல்லாஹ் கிட்ட நம்ம துவா செய்கிறோம். அதுவும் நூறு முறை கேட்குறோம். இப்படி அல்லாஹ் கிட்ட திரும்ப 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 இந்த வார்த்தைகளை மனசார பொருள் உணர்ந்து நம்ம கேட்கும் போது எப்படி அல்லாஹ் நம்ம தேவைகளை நிறைவேற்றி தராம இருப்பான்?
அவனை விட இரக்கமுள்ளவன் கருணையுள்ளவன் யாருமே இல்லை. கொடுப்பதில் அவனை விட வல்லனும் யாருமே இல்லை. அதனால மனசார இந்த துவாவை பொருள் உணர்ந்து நிதானமா ஓதுங்க. ரொம்ப ஸ்பீடா கடகடன் ஓடாம நிதானமா ஓதி துவா செய்யுங்க. நிச்சயமா அல்லாஹ் உங்கள் அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பான். ரொம்ப நாட்களா ஏதாவது தேவைகள் நிறைவேறாம இருந்தா கூட இன்ஷா அல்லாஹ் அது நிறைவேறும். வீட்டில் ஒரே முசீபத்து, பிரச்சனைகள், கஷ்டம் சொல்லிட்டு ஏதாவது இருந்தா கூட அது எல்லாமே ஒன்று ஒன்றா சரியாகும். ஏன்னா அல்லாஹ் கிட்ட நாம தௌபா கேட்குறோம். அதனால அல்லாஹ் உங்களை மன்னிச்சு உங்கள் அனைத்து சோதனைகளையும் ஒன்று ஒன்றா நீக்கிடுவான். அதனால கவலைப்படாதீங்க. ரொம்ப கஷ்டம் பிரச்சனைகள் இருக்கிறவங்க கவலைப்படாம மனசுல முழு நம்பிக்கை வச்சு இந்த துவாவை அல்லாஹ் கிட்ட ஓதி கேளுங்க. உங்கள் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்க அல்லாஹ் போதுமானவன். ஹஸ்புனல்லாஹு வனியமல் வக்கீல். எந்த தேவைக்காக இந்த துவாவை நீங்க ஓதி கேட்குறீங்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களின் அந்த தேவையை நிறைவேற்றி தருவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இந்த வீடியோ மூலமா நீங்க பலன் அடைஞ்சிருந்தீங்கன்னா இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலம் அவர்களும் பலன் அடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.